என்ன பெத்த ஐயா, உன் உயிர் எப்படி ஐயா போச்சு? அட கொலைகார சனத்தே, என்ன கலந்தானுங்களே தெரியலையே. ஐயோ சாமி, எம்மா முருகா, முருகா மேல பழங்கூரு. ஒரு ஆணு ஒண்ணு ஒரு பொண்ணு ஒண்ணு இருக்குது சாமி. என்ன பெத்த ஐயா சாமி, என்னமாச்சு உன் உயிர் சாமி? டாக்டர் இன்னும் பார்த்தாங்களா பார்க்கல? நாங்க இப்பதான் சாமி நைட்ல இருந்து வந்து பாக்குறோம். அம்மா நைட்டே வந்தாச்சு அம்மா.
குடிச்சு கை கால் வரல சார். அப்படியே கண்ணு அப்படி பார்த்தாப்ல முருகன் மேல.
மேல பழங்கூரா? நைட்டு கூட்டு வந்தீங்களா இப்ப கூட்டு வந்தீங்களா?
இப்ப கூட்டு வந்தோம்.
இப்ப கூட்டு வந்தாங்க. டாக்டர் என்ன சொல்றாங்க?
முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க.
இறந்ததுன்னு சொல்றாங்க. எதனால இறந்ததுன்னு சொன்னாங்களா?
என்ன வரலங்க சார், பார்த்தாலும் தெரியும் சார்.
நீங்க என்ன சொல்றீங்க, எதனால இறந்தாருன்னு சொல்றீங்க?
நாங்க குடிச்சுதான் இறந்துட்டாங்க சார்.
குடிச்சிருந்தாரா? என்னைக்கு எப்ப குடிச்சாரு?
நேத்துக்கு தான் சார்.
அவருக்கு என்ன தொந்தரவு இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த மாதிரி குடிச்சு எனக்கு கை கால் வரல, என்னை ஆஸ்பத்திரி கூட்டு போகணும்னு சொன்னாங்க. வந்து கூட்டு வர மாதிரி அடங்கிடுச்சு. உள்ள வந்தோடனே
கூட்டு வரீங்க.
எதுவும் சொல்லல, எதுவும் சொல்லல.
குடிச்சாங்களா சொல்லல சாமி.
எங்களுக்கு சொன்னாங்க
படுத்திருந்தாப்புல நாங்க ரொம்ப முடியலன்னு காலையில தான் நாங்க 2 மணிக்கெல்லாம் வந்தோம் அங்க. ஐயோ அப்பா, எங்க இருக்குது காட்டாமா என் போவேன்.
உள்ள போயிருக்காங்க, உள்ள.
மாமா எங்க இருக்குது?
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள். ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
திமுகவை சார்ந்த எம்பிக்களோ சில நபர்களோ நடத்தக்கூடிய சாராய ஆலை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக டாஸ்மாக் நடந்து கொண்டிருக்கிறது. தார்மீக பொறுப்பெடுத்து புரோஹிபிஷன் பாலிசி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு முதலமைச்சர் ஒத்துக்கிட்டு 1000 டாஸ்மாக் கடைகளை குறைந்தபட்சம் நாளை மூடுவதாக முதலமைச்சர் அறிவிப்பு செய்து புரோஹிபிஷன் மினிஸ்டர் அவர்கள் தன்னுடைய பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும். இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை. நாங்கள் கட்சியால் எங்களால் முடிந்தளவு உதவி செய்கின்றோம். மத்திய அரசினுடைய திட்டத்தை கொண்டு வர்றோம். முதலமைச்சர் அவர்கள் இதற்கு தனிப்பட்ட முறையிலே பொறுப்பெடுத்து அவர்கள் இங்க வந்து பார்க்கணும். நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அனுப்பி வைப்பேன். தென் மாவட்டத்தில் வெள்ளம் வந்தா உதயநிதி ஸ்டாலின் அவங்க போவாங்க. கள்ளக்குறிச்சியில மக்கள் இறந்தா உதயநிதி ஸ்டாலின் வருவாங்க. இது அரசனுடைய பொறுப்பில்லாத தனத்தை காட்டுது. முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு வரலினா எதுக்கு போவார்கள்? அரசனுடைய தலையாய கடமை ஒரு ஒரு குடிமகனுடைய உயிரை பாதுகாப்பது அரசனுடைய முதல் கடமை. சொத்தை பாதுகாப்பது இரண்டாவது கடமை. அதுக்கப்புறம் தான் டெவலப்மெண்ட், அதுக்கப்புறம் தான் நலத்திட்ட பணிகள். உயிரை பாதுகாப்பது முதல் கடமை. ஆனா என்னை உயிரை பாதுகாப்பதற்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அவங்களால செயல்படுத்தப்பட முடியல, செயல்படுத்தல. அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் உடனடியாக கள்ளக்குறிச்சிக்கு வரணும். துரிதமாக முதலமைச்சர் இங்கே வந்து இருக்க வேண்டும். கேம்ப் இருக்கணும், முதலமைச்சருடைய கேம்ப் எல்லா கிராமத்துக்கு போகணும். 2 கிராமத்துல இன்னைக்கு வந்து உயிர் பலி 2 கிராமத்துல சொல்லியிருக்கிறாங்க. அதனால மாதவச்சேரிக்கும் போகணும், இங்க இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியினுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய கருணாபுரத்துக்கு போகணும். நான் உதயநிதி ஸ்டாலின் அனுப்பி வைப்பேன்னா இங்கேயும் குடும்ப அரசியல், இங்கேயும் நெப்பாட்டிசம், இங்கேயும் குடும்ப அரசியலை முன்னிலைப்படுத்தி முதலமைச்சர் அவர்கள் இதிலே அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் எங்களுடைய குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு புரோஹிபிஷன் மினிஸ்டருடைய ராஜினாமா, இந்த உயிர்களுக்கு மதிப்பளித்து 1000 டாஸ்மாக் கடைகளுடைய மூடல், புரோஹிபிஷன் பாலிசி புது பாலிசியை கொண்டு வரணும். மிக முக்கியமாக முதலமைச்சர் இங்கே வந்து பார்க்கணும். கட்சியால் முடிந்த உதவியை நாங்கள் செய்ய போகின்றோம். ஒரு ஒரு குடும்பத்திற்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய நிதி உதவியை தாண்டி இந்த வறுமையினுடைய கோரப்பிடியிலிருந்து வெளியே வருவதற்கு மத்திய அரசினுடைய நலத்திட்ட உதவிகளை நாங்கள் பயன்படுத்த போறோம். ஏஜி சம்பத் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த குழு இன்னும் 10 நாட்கள் அந்த குடும்பத்துக்கு நேரம் கொடுத்து அவங்களுடைய காரியமெல்லாம் முடிந்த பிறகு அவங்க 15 நாள் டைம் எடுத்து ஆய்வறிக்கையை சப்மிட் பண்ணுவாங்க. அதை துரித கால நடவடிக்கையாக நாங்கள் அதை மேற்கொள்ள இருக்கின்றோம். பத்திரிகை நண்பர்களுக்கு வேற கேள்வி இருந்தா கேளுங்க.